Welcome to flavourful time. Flavourful டைமில் இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இப்போ சீசனில் உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கிது. அதனால் இந்த டைமில் நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1.5 கிலோ தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த தக்காளியை எப்பவும் போல் நல்லா துடைச்சிருங்க. தண்ணி இல்லாமல் துடைச்சிட்டு நம்ம குழம்புக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நான் கடாயில் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு புளிக்கரைசலை கரைச்சி அதில் ஊற்றிட்டேன். இது இப்படியே வேகட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. வேகட்டும், பார்க்கலாம். நல்லா வெந்து தண்ணி எப்படி தக்காளியிலேருந்து வெளியில் வந்திருக்கு பாருங்கள். அப்பப்போ நடுவில் நீங்கள் கரண்டியால் இப்படி கிண்டி விடுங்க. எந்த அளவுக்கு நல்லா வெந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்படி நல்லா வெந்து வந்துடணும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. உங்களுக்கு பாத்திரம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. எப்படி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மேஷ் கரண்டியால் இல்லைனாக்கா ஒரு பட்டையாக கீழே தடியாக இருக்கிற ஒரு கரண்டியை வச்சு நல்லா இப்படி கொஞ்சம் ஏதாவது முழுசாக ஏதாவது இருந்தால் அது நல்லா இப்படி நீங்கள் மேஷ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு மேஷ் கரண்டி இருந்ததுனால நான் வந்து இதை வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்படி பேஸ்ட் ஆகிட்டா தான் உங்களுக்கு நல்லா ஈரப்பதமே இல்லாமல் ஊறுகாய் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இப்போ இதுக்கு வெந்தயமும் கடுகும் ஒரு அரை அரை ஸ்பூன் வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இதை பொடி பண்ணி போடலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் வறுத்து போட போகிறோம். கட்டி பெருங்காயமாக போடுங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பெருங்காயத்துண்டை போட்டு இதை பொரித்து எடுத்துடலாம். வெந்தயம் கடுகு வறுத்து வச்சுருக்கலங்க, அதிலேயே சேர்த்து இதையும் பொடி பண்ணி ஆறின பிறகு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இவை பக்கத்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சிருந்த கடாயை வச்சு இதில் வச்சுட்டு இதிலே இதை பொடியை போட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு 2 ஸ்பூன்லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் தேவைப்படுங்க. 1.5 கிலோ தக்காளிக்கு நான் இதை அளவு சொல்லியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இதை வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் பக்கத்தில் பெருங்காய வறுத்தம் பாருங்கள். அதுலேயே மீதி எண்ணெய் இருக்குது. அதுலேயே நல்லெண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு 150 எண்ணெய் இருக்குங்க. ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டு பொரித்து தாளித்து அதில் கொட்டிடலாம். தக்காளி இன்னும் குக் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதிலே இதையும் கொட்டிடலாம். இது கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அந்த தக்காளி அந்த பேஸ்ட்டுக்குள்ளே நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி திரும்ப அந்த எண்ணெய் வந்து வெளியே கக்கிட்டு வருங்க. அது வரைக்கும் சீக்கிரமாக ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே எண்ணெய் கக்கி வெளியில் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். எப்படி பேஸ்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்துருச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.